என்ன போ போ, கொஞ்சம் எப்படி லவலே போ, யாருன்னு பார்ப்போம். Kerala number, advocate number போட்டிருக்கு சிம்பிள்.
என்னங்க உங்க கண்ணு? Where is your inspector, where is your A C டிசின்னு கேட்டா பே பேன்னு முழிக்காருங்க டிசி. நாங்களும் உயிரை துச்சமா வச்சு தானங்க இன்னைக்கு அவனை பிடிச்சோம். அந்த காரை ஒத்தால சேர்ந்து நாம இருக்க அவன் இறந்து வெட்ட வந்தா என்னையும் வெட்டினதுதான். வழக்கறிஞர்கள் நாளைக்கு என்னங்க பாதுகாப்பு இருக்கு? இன்னைக்கு நாங்க பிடிச்சு கொடுத்துருக்கோம். நாளைக்கு நாலு பேரும் வந்து நேர்ல பார்த்தோம் சார்.
இப்ப நீங்க பிடிச்சி தான் போலீஸ் கொடுத்துருக்கீங்க.
ஆமா சார், நாங்க தான் பிடிச்சு கொடுத்தோம். நானும் இன்னொரு கொலீக்ஸ் இன்னொரு அட்வொகேட் தான். பிடி மாப்பிள, பிடி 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 அப்படிங்க, வெட்டிட்டு வர்றோம் பிடி அப்படிங்க, தாள் பிடிங்க. அவனை பிடிச்சு நாங்க கொடுத்தோம். எங்களுக்கு அவசியமாங்க?
காவல்துறை செய்ய வேண்டிய பணியை
என்னங்க காவல்துறை செய்ய வேண்டியதை நாங்க செய்யறோங்க இந்த இடத்துல. காவல்துறை கேட்டு போலீஸ் என்னங்க உங்க கண்ணு? Where is your inspector, where is your ஏசிடிசின்னு கேட்டா பே பேன்னு முழிக்காருங்க டிசி. இன்ஸ்பெக்டர் தில்லை எங்கெங்க போனாரு? மித்த இடத்துல போறாரு, துப்பாக்கியை காட்டு வசூல் பண்ண போறாரு, எல்லா பக்கமும் போறாரு. இந்த இடத்துல அவர் எங்கெங்க போனாரு?
இன்ஸ்பெக்டர் இல்ல இருக்க கொலவலம்னு சொல்லுங்கண்ணே. அவனை மாலை மாத்தினாதான்
அவர் டைசே மாத்துங்க. அவருடைய லட்சண போக்குல தான் இந்த கொலை நடந்திருக்கு. டியூட்டி டயத்துல எங்கெங்க போனாரு அவர்? இந்த இடத்துல டியூட்டி டயத்துல கண்ணு வச்சிருக்காங்க, எல்லாம் முடிச்ச அப்புறம் வராங்க. கண்ணு இருந்தா நீங்க பிடிச்சிருக்கலாம்லங்க. ஒரு இன்ஸ்பெக்டர் இல்ல, அந்த ஜூலியட் இன்ஸ்பெக்டர் மாதிரி தான் பொம்பளை எஸ் இன்ஸ்பெக்டர் என்ன மடங்க செய்யும்? அதுவும் அப்படி நிக்கி சன்னா இப்ப எல்லாத்துக்கும் புதுசா இருக்கு. அவன் வக்கீலுக்கு என்ன பழசா? நாங்களும் உயிரை துச்சமா வச்சுதாங்க இன்னைக்கு அவனை பிடிச்சோம். அந்த காரை ஒத்தால சேர்ந்து நாம இருக்கேன். அவன் இறந்து வெட்ட வந்தா என்னையும் வெட்டினதுதான்.
கோர்ட்டு பாதுகாப்பு ஏற்கனவே வாசல்ல கோர்ட்ல பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
ஆமாங்க, பல முப்பது நாற்பது பேர் போலீஸுக்கு போட்டு இந்த போர்டு முன்னாடி தான் வெட்டுதான்.
சொல்லுங்க.
போலீஸ் இங்க போல பயப்படுதாங்க.
இன்னொரு கோர்ட்டுக்குள்ள நிற்கணும்னா ஒரு பத்து நிமிஷம் உங்க லைன்ல வரேன்.
எதுக்கு நீங்க பயப்படுறீங்க? அப்ப எதுக்கு?